அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome back to my channel. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல நம்ம பார்வையாளர்கள் நம்ம உறவுகள்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ரொம்ப ஆதரவு தெரிவிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம நாம் தமிழ் கட்சி பற்றின ஒரு தகவல் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு முக்கியமான தகவல்கள், ஒரு நல்ல செய்தி, ஒரு கெட்ட செய்தி. முதல்ல வந்து நல்ல செய்தி என்னங்கிறத நம்ம சொல்லிடுவோம். ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருந்தோம். கட்சியிலேருந்து வெளியே போன முக்கியமான களப்போராளிகள் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் கட்சிக்கு வர்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள், நாம் தமிழ் கட்சி சார்ந்த நபர்கள், உறவுகள் எல்லாருமே முக்கியமான 2 பேரை மென்ஷன் பண்ணி அவங்க பதிவு போட்டிருந்தாங்க. அது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க பதிவாக தான் இருந்தது. அதில் வந்து அந்த 2 பேர்த்தில் ஒருத்தர் வந்து மீண்டும் நாம் தமிழ் கட்சியோட சேர்ந்து பயணிக்க போகிற செய்தியோட தான் நம்ம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். வேற யாருமே இல்லைங்க, நத்தம் சிவசங்கர் அண்ணன் அவர்கள் தான். அவர் வந்து இப்போ ரீசெண்டாக seeman அவர்களோட பேசியிருக்காங்க. திண்டுக்கல்ல வந்து ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு வெற்றி தொகுதியை வந்து அவருக்கு ஒதுக்கிறதா ஒரு பிளான் திட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து உண்மையிலே திண்டுக்கல் மக்களில் அவர் எந்த இடத்துல போட்டி போறாரோ அந்த இடம் மக்களுக்கு மிகவும் ஒரு நல்ல செய்தி தான். ஏன்னா நத்தம் சிவசங்கர் அண்ணன் அவர்கள் உண்மையிலே ஒரு களப்போராளி. கல்குவாரிக்கு எதிராக நிறைய போராட்டங்கள் பண்ணி குவாரிகளை இழுத்து மூடியிருக்காரு. அதனால உயிருக்கு அவருக்கு ஆபத்தான பிரச்சனைகளும் வந்திருக்கு, நிறைய தாக்கப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். சமீப காலத்தில் நாம் தமிழர் கட்சிக்குள்ள இல்லாம இருந்தாலும் ஆனால் நாம் தமிழர் கட்சி பத்தின அரசியல் செயல்பாடுகளை பண்ணிக்கிட்டு தான் இருந்தாரு. முக்கியமான மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டத்தில் அவரோட அறிமுகங்களும் அவரோட ஈடுபாடுகளும் நம்ம இருக்கிறத பார்த்துருந்தோம். இதே மாதிரி தான் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தப்ப மக்கள் என்ன சொன்னாங்க, நான் நத்தம் சிவசங்கரன் அண்ணன் வந்தால் நல்லா இருக்கும், அவர் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதிவு போட்டிருந்தீங்க. உங்களோட விருப்பத்துக்கு ஏற்பவே seeman அண்ணன் அவர்கள் திண்டுக்கல்ல முக்கியமான ஒரு வெற்றி தொகுதியை வந்து நத்தம் சிவசங்கரன் கொடுக்குறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இது உண்மையிலே ஒரு நல்ல செய்தி தான். நாம் தமிழர் கட்சியில் நிறையா பேர்கள் வந்து வெளியே போனாலும் இந்த மாதிரியான முக்கியமான களப்போராளிகள் மீண்டும் கட்சியில் இணைறது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான். இது வந்து சீமானனுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. அவருக்கு மட்டும் இல்லை, அந்த கட்சி சார்ந்த நபர்களுக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா இந்த மாதிரியான நபர்கள் வந்து களத்தில் இறங்கி டைரக்டாக இறங்கி வேலை பார்க்கக்கூடியவங்க இது மாதிரி பல பேர் இருக்காங்க நாம் தமிழர் கட்சியில். இவர் ஒருத்தர் மட்டும் இல்லை, பல பேர், பல நபர்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அரசியல் ஈடுபாடோட வேலை பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. கூடுதலாக இவர் வந்து வெளியே போயிட்டாருங்கிறது தகவல் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்துச்சே தவிர இப்போ வந்து உள்ளே வந்துட்டாங்கன்னு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இது வந்து கூடுதல் பலத்தை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து 2026 நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெறப்போகுதுங்கிறத நம்மளால் கண்டிப்பாக யூகிக்க முடியுது. எதை வச்சு நம்ம அப்படி சொல்ல முடியும்னா, தொடர்ந்து களத்தில் நிற்கக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சி. தொடர்ந்து இன்னைக்கு கூட ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணியிருக்காரு அண்ணன் seeman அவர்கள். தொடர்ந்து ஒவ்வொரு போராட்டங்கள், ஒவ்வொரு ஆர்ப்பாட்டங்கள் எல்லா இடத்துலையும் seeman அவர்கள் தலையீடு இல்லாமல் இருக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு தமிழ் தேசியத்தை கிராமத்தில் அடிப்படை எங்கேயாவது ஒரு ஓரத்தில் இருக்க கிராமத்தில் கூட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பணி இப்பவும் தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வெற்றியான ஒரு தேர்தல். கண்டிப்பாக வேட்பாளர்கள் சட்டமன்றத்தில் உள்ளே போயிட்டு மேடையிலையும் சரி, பொதுமக்களும் சரி, ஆர்ப்பாட்டத்திலும் சரி, என்னென்ன பேசினாங்களோ அது எல்லாத்தையும் போய் சட்டமன்றத்தில் பேச போகிறாங்க. அதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறத நம்ம வந்து ஒவ்வொரு ஆக்டிவிட்டிலையும் பார்க்க முடியுது. ஏன்னா தொடர்ந்து மக்கள் யார் நம்மளோட நிற்கிறாங்கிறத கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, எல்லார் கையிலையும் யூடியூப்னு ஒன்று விஷயம் பார்க்குறாங்க.
அதன் மூலமாக தெரியுது என்ன நடக்குதுங்கிறது தெரியுது. நம்ம எவ்வளோதான் நம்ம மக்கள் இடத்துல போயிட்டு கெட்ட விஷயம் சொன்னாலும் அவங்களுக்குன்னு ஒரு சிந்தனை இருக்கும் பார்த்தீங்களா. அவங்க யோசிப்பாங்க கடைசி கட்டத்தில், நம்ம கூட கடைசியில் இந்த பையன் நின்றுருக்காயா, இந்த தலைவன் நின்றுருக்கான், இந்த கட்சி நின்றுருக்கு, இந்த கட்சி பொறுப்பாளர் நின்றுருக்கான், இந்த சட்டமன்றத்தில் நிற்கக்கூடிய நபர் நின்றுருக்கான்னு சொல்லி மக்கள் கடைசி நேரத்தில் சிந்திப்பாங்க. அந்த நேரத்தில் களம் எப்படி வேணால் மாறலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல செய்திகளை வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு வரவேற்பு தான். அடுத்து வந்து கெட்ட விஷயம், கண்டிப்பாக பேட் நியூஸ் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பேட் நியூஸ். naamtamilarkatchi ராமநாதபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க உறவுகளே. அந்த கட்சியோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேதகு naamtamilarkatchi அப்படிங்கிற ஒரு பேரில் புதுசாக ஒரு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுவும் யார் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் பொறுப்பாளராக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு பொறுப்பு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கான காரணங்கள் கேட்கும் பொழுது அவர் செய்து சொல்லக்கூடிய விஷயங்கள், அவர் வந்து இந்த ஊர் சார்ந்த நபர்கள் போடலை, வேறு மாவட்டத்தை சார்ந்த நபர்கள் போகிறாங்க, இல்லை வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் கொண்டு வந்து இங்கே பணியை இங்கே வேட்பாளர் நியமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகள் கட்சியை நோக்கி இவர் வைக்கிறாருன்னு வச்சுங்களேன். என்னோட கேள்வி இவர்கிட்ட நான் டைரெக்டாக கேட்கக்கூடிய இந்த வீடியோ மூலம் கேள்விகள் என்னன்னா, சீமான் அவர்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அவர் கட்சியில் இருக்கும்போது அவர் சொன்ன வார்த்தைகள், கட்சினால எனக்கு என்ன பலன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கட்சி விட்டு வெளில போயிருங்க. கட்சிக்கு ஏதாவது பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பண்ணுங்க, இல்லையா கட்சியில் எனக்கு ஏதாவது லாபம் வேணும் அப்படின்னு செஞ்சுட்டு வந்தால் வெளில போயிருன்னு சொல்லி பல முறை சொல்லியிருக்காரு. கட்சியை வச்சு பயன்படுத்திக்க கூடாது, கட்சி என்ன கொடுக்குதோ அதை ஏற்றுக்கணுங்கிறது தான் அவரோட முக்கியமான ஒரு விதிமுறைகளில் முதலிடத்துல இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு தேர்தலில் இடம் கொடுக்கல, வாக்காளர்கள் அந்த வெளியீடு பட்டியலில் என்னோட பேர் இல்லை, அதே மாதிரி இந்த ஊரில் உள்ள பொறுப்பாளர்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சில பேர் வெளியிடுறது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்புடைய விஷயமா இல்லை. ஏன்னா தமிழ் தேசியம் இப்போ தொடர்ந்து ஒரு நல்ல களத்தை மக்களிடத்தில் பரவிக்கிட்டு வருது. நல்ல விதைகள் அதிகமாக விதைக்கிறனால நிறைய போராட்டங்கள் மூலமாக தமிழ் தேசியம் வந்து அதிகமாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிறத நம்மளால் கண் கூட பார்க்க முடியுது. இந்த மாதிரி சமயத்தில் களத்தில் நின்று போராடிய உறவுகள் வந்து கட்சியோடு வெளியே போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு ஆரோக்கியமான விஷயமா இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தொடர்ந்து நாம் தமிழர் இந்த இடத்துக்கு வர மக்களோட நம்பிக்கை பெறத்துக்கு 15 ஆண்டு காலம் வந்து உழைச்சிருக்காங்க. 15 ஆண்டு காலம் களத்திலையும் 10 ஆண்டுகள் அரசியலையும் நின்று போராடி இருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. அவங்க மேலே என்ன வேணால் குற்றச்சாட்டு சொல்லலாம், ஆனால் கொண்ட கொள்கையிலையும் எடுத்த கோட்பாடுலையும் ஸ்ட்ராங்காக உறுதியாக அதில் தன்னம்பிக்கையாக கொண்டு நிற்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த விஷயத்துக்கு தான் இன்ன வரைக்கும் நிறைய இளைஞர்கள் இந்த கட்சியை ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் தமிழ் தேசியம் வளர்ந்து வர நேரத்தில் தமிழ் தேசியம் வளர்றதுக்கு காரணமாக இருந்த முக்கியமான நபர்கள் கட்சியிலேருந்து விலகிறது வந்து வந்து இந்த கட்சிக்கு மட்டும் பின்னாடி உள்ள அந்த நம்பிக்கைக்கு ஒரு பின்னடைவாக தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன். இது முழுக்க முழுக்க அதிகமான வருத்தத்தை தலைமையில் கொடுத்துருக்கிறத நம்மளால் கேள்விப்பட முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இந்த மாதிரி நபர்கள் வெளில போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமே கிடையாது. ரீசெண்டாக காளியம்மாள் அக்கால் அவங்க வெளில போயிருந்தாங்க, அதுவும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இருந்தாலும் அந்த இடத்த ரீஃபில் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போவும் சொல்கிறோம், ஒரு கோட்பாடு ஒரு கொள்கை இருந்துச்சுன்னா அந்த கொள்கை மக்களிடத்துல போய் போயிருச்சுன்னா அதை வந்து மறுபடியும் ரீஃபில் பண்ணுறதுக்கு யாருமே தேவையில்லை. அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சுனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக தானாக தலைவர் வெளியே வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் முக்கியமான டயத்தில் இந்த மாதிரி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல் இந்த 2026 தேர்தல். இந்த மாதிரி தேர்தலில் இருந்து ஒரு துணையாக இருந்து முகசுளிப்புகள் இல்லாமல், முரண்பாடுகள் இல்லாமல், தனி மனித வெறுப்பு இல்லாமல் ஒன்றா சேர்ந்து செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பாக naamtamilarkatchi தன்னோட கொண்ட கொள்கையில் ஸ்டாண்டர்டாக நின்று என்ன இலக்கோ அதை லட்சியத்தை அடைய முடியும். ஆனால் இந்த மாதிரியான இடையூறுகள் வர்றது வந்து இப்போதைக்கு ஏற்புடையதாக இல்லை. ஆனால் இது வந்து மிகப்பெரிய கட்சியை பாதிக்க போகிறது இல்லை. ஆனால் அந்த சரௌண்டிங்கில் ராமநாதபுரம் அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துக்கு ஒரு காரணமாக கூட இந்த விஷயங்கள் அமையலாம்ல. ஏன்னா வளர்ந்து வர நேரத்தில் குழப்பங்கள் இருக்கக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி நிலைமைகள் வந்து நாம் தமிழர் கட்சி சந்திக்கும் பொழுது உண்மையிலே ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயமா தான் இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம். ஆனால் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிங்கிறது அண்ணன் சீமான், தமிழ் தேசியம், இந்த ரெண்டு மட்டும் தான் முகமாக வச்சு முன்னேக்கி போய்கிட்டு இருக்குது. இதுக்கு உந்தல தான் தம்பிகள், தங்கைகள், அக்காக்கள் எல்லாருமே வந்து செயல்பட்டு இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி முகமாக இருக்குது அந்த கொள்கை தான், தமிழ் தேசியம் தான். தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சீமான் அவர்கள் இருக்காங்க. அவர் ஒரு ஆளே போதும், மொத்த மக்கள்கிட்டே கொண்டு போய் சேர்த்துருவார். ஏன்னா அந்த அளவுக்கு போராடக்கூடிய மனுஷனாக தான் சீமான் அவர்கள் இருக்காரு. ஆனால் இந்த மாதிரி நிலைமையில சீமான் அவரோட போராட்டத்திலையும் அவரோட முயற்சிகளையும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியங்கிற ஒரு கோட்பாடு, ஒரு சித்தாந்தம், ஒரு கொள்கை வளர்ந்து வரும் பொழுது இந்த மாதிரியான பின்னடைவுகள் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்புடையதாக இல்லைன்னா என்னோட பார்வைக்கு. ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் உங்களோட நீங்கள் இதை பற்றி என்ன சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கெட்ட செய்தியாக இருந்தாலும் ரொம்ப நல்ல செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நத்தம் சிவசங்கரன் அவர்கள் மீண்டும் கட்சியில் இணைந்து தேர்தலில் போட்டி போட போகிறாரு. இது ரொம்ப ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு செய்தி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நத்தம் சிவசங்கரன் அண்ணன் அவர்கள் களத்தில் நின்று போராடக்கூடியவங்க, மக்களோட தினந்தோறும் நிற்கக்கூடிய நபரை நான் பார்க்குறேன். அவர் மேலே என்ன குறைபாடு இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் நத்தம் சிவசங்கரன் அண்ணன் அவர்கள் கரெக்டான நபர், ஒரு கள போராளி, தேர்தலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தேவையான ஒரு நபராக தான் நான் பார்க்குறேன். ஸோ கைஸ், இது இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாமே என்னோட கருத்துக்கள். உங்களோட கருத்துக்கள் என்னங்கிற கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நத்தம் சிவசங்கரன் அண்ணன் திரும்ப வர்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்க சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணிடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதிலிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். வாழ்க தமிழ்.